ரசிகர்களை சோர்வடைய செய்கிறது. தனுஷ் நடித்த குபேரா எப்படி இருக்கிறது? இதோ சுடச்சுட விமர்சனம். நடிகர், பாடகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக படைப்பாளியான நடிகர் தனுஷ் கடந்த ஆண்டு நடித்த ராயன் படம் வெளியாகி பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்று 100 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்தது. இப்போது தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் நடிகர் தனுஷ் நடித்த குபேரா படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் என 5 மொழிகளில் பேன் இந்தியா படமாக உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் நடிகர் தனுஷ் பிச்சைக்காரன் கேரக்டரில் நடித்திருக்கிறார். நடிகை ராஷ்மிகா மந்தனா அவருக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். மேலும் கோடீஸ்வரன் தீபக் என்ற கேரக்டரில் நடிகர் Nagarjuna நடித்திருக்கிறார். படத்தின் முதல் பாதி சிறப்பாகவே உள்ளது. குறிப்பாக இடைவேளை காட்சியில் ரசிகர்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கின்றது. திரைக்கதையை பொறுத்தவரை குறை சொல்லும் அளவிற்கு இல்லை என்று கூறப்படுகின்றது. இந்த படம் டீசென்டான ஒரு கிரைம் டிராமாவாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் படம் என்ன சொல்ல வருகிறது என்று புரியவில்லை என்றும் ஒரு கருத்து எழுந்துள்ளது. இந்த படத்தை பொறுத்தவரை நடிகர் தனுஷ் நடிப்பு பிரமாதமாக இருக்கின்றது. விருது கொடுக்கும் அளவிற்கு தனுஷ் நடிப்பை சிறப்பாக தந்திருக்கிறார். ஆனால் படத்தின் நீளம் ரசிகர்களை சோர்வடைய வைக்கிறது. பல காட்சிகள் படத்தில் தேவையின்றி இருப்பதால் ரசிகர்களை அலுப்பு தட்ட வைக்கிறது. அந்த காட்சிகளை வெட்டியிருக்கலாம். படத்தில் பெரிய அளவில் மாசான காட்சிகள் இல்லை என்றாலும் திரைக்கதையில் விறுவிறுப்பு இருக்கின்றது என்றும் விமர்சனம் வெளியாகியுள்ளது. கொடுமைக்காரனாக உள்ள கோடீஸ்வரன் நீரஜ் பிச்சைக்காரர்களை பினாமியாக்கி தனது பணத்தை எல்லாம் மணி லாண்டரி செய்து சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். அந்த பணியை அவர் Nagarjuna வை வைத்து செய்ய வைக்கிறார். இதில் சிக்கும் பிச்சைக்காரரான தேவா என்கின்ற நடிகர் தனுஷ் 10,000 கோடியை எடுத்துக்கொண்டு எஸ்கேப் ஆகிவிடுகிறார். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஏழைகளை பணக்காரர்களாக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார். இதற்கு படத்தின் நாயகியான சமீரா கேரக்டரில் நடித்துள்ள ராஷ்மிகா மந்தனாவை துணைக்கு வைத்துக் கொண்டு செய்கிறார். நாயகன் தேவாவை தேடிப்பிடித்து தீர்த்து கட்ட கோடீஸ்வரர் நீரஜ் தனது ஆட்களை அனுப்புகிறார். வில்லனின் ஆட்களிடமிருந்து கதாநாயகன் தேவா தப்பித்தாரா, அவரை நம்பியிருந்த ஏழைகளின் வாழ்வு என்ன ஆனது என்பதுதான் இந்த குபேரா படத்தின் கதையாக உருவாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையானின் பக்தி பாடலுடன் இடம்பெறும் தனுஷின் அறிமுக காட்சியே தரமாக உள்ளது. பிச்சைக்காரனாகவே தனுஷ் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். கண்களில் கண்ணீர் வரவழைக்கும் அளவிற்கு அவர் பல காட்சிகளில் யதார்த்தமாகவும் எமோஷனலாகவும் நடித்திருக்கிறார். அரசு அதிகாரியை பயன்படுத்தி பணக்காரர்கள் செய்யும் பண வேட்டைக்கு எதிராக தேவா மாறும் இடமெல்லாம் நடிப்பில் அசுரன் என்று நிரூபித்திருக்கிறார். தனுஷின் நடிப்பில் உலகம் முழுவதும் வெளியாகியுள்ள குபேரா படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த படம் இந்த ஆண்டின் சிறந்த படங்களில் ஒன்றாக நிச்சயமாக இருக்கும். நடிகர் தனுஷுக்கு விருது பெற்றுத் தரும் ஒரு படமாகவும் இருக்கும் என்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. படத்தின் இயக்குநராக கதை திரைக்கதையில் சேகர் கம்முலா ஜெயித்திருக்கிறார். லாஜிக்காக படத்தில் சில குறைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்தும் குபேரா பெரிய அளவில் ரசிகர்கள் கொண்டாடும் படமாக இருக்கும் என்றும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.
உங்கள் தின சேவல்.